Imperfect Show குடும்பத்துக்கு அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு வந்து விகடன் குடும்பத்தை சேர்ந்த இரண்டு முக்கியமான ஆங்கர்கள் வந்து நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. யாருன்னு நீங்களே இப்போ பார்த்துருப்பீங்க. ஒன்று வந்து சேத்தா இளங்கோவன், இன்னொரு பக்கம் வந்து சிபி. ரெண்டு பேரையும் வந்து அவங்க பிடிச்சி உட்கார வச்சிருக்கேன். எதுக்கு அப்படின்னா, அவங்க ரெண்டு பேரும் இந்த நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி வீடு வீடாக போய் வாக்கு சேகரிக்கல, ஆனால் வந்து மக்களோட எண்ண ஓட்டத்தை வந்து சேகரிச்சுட்டு வந்திருக்காங்க. அந்த கள அனுபவத்தை என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. அதை வந்து நம்ம ஐபிஎஸ் ப்ளஸ் நேயர்களுக்கு பிரத்யேகமாக எப்படி இருந்தது அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சி தான் இந்த வீடியோ வந்து நம்ம பண்ணுறோம். சரி, ஓகே. இப்போ வந்து நீங்கள் சில பல தொகுதிகளுக்கு இந்த தேர்தலை ஒட்டி போயிட்டு வந்தீங்க. அந்த களத்தில் கிடைச்ச அனுபவம் வந்து எப்படி இருந்தது அப்படிங்கிறத முதல்ல சுருக்கமாக சொல்லிடுங்க. டைம் ஓடும் கீழேன்னு நினைக்கிறேன்.
வணக்கம் நடுவர் அவர்களே.
ஓகே, ஆ சொல்லுங்க.
ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தது. எல்லா பக்கமும் அனல் வீசினது.
ம் ம்
அரசியல் அனல்னு நினைக்க வேணாம், கோடை வெயில் தான் கொளுத்தி எடுத்துருச்சு.
ம் ஓகே.
ஆனா நல்ல சுவாரஸ்யமா இருந்தது.
ம்
இந்த நம்ம விகடன் சார்பாக தான் முதல் முறையா நான் வந்து கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி எல்லாமே போயிருந்தேன்.
ம் ம் ஓகே ஓகே.
சவுத்துக்கே இப்பதான் கால் வச்சேன். வித்தியாசமா இருந்தது.
அதே மாதிரி நீங்கள் வந்து நீங்களும் சவுத்தில் சில தொகுதிகளுக்கு போனீங்க.
ஆமா, நானும் வந்து சவுத்து தான் போனேன்.
ம்
அவர் பாதியை பிரிச்சுக்கிட்டாரு, நான் பாதியை பிரிச்சுக்கிட்ட மாதிரி.
ம்
நான் வந்து ஒரு எட்டு மாவட்டங்களுக்கு மூணு நாள்ல போனது ஒரு பெரிய அனுபவமா இருந்தது.
ஓகே. ஆ
ஆஹ் வந்து வெயில், அவர் சொன்ன மாதிரி வெயில் தான் தாங்கவே முடியல. ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான அனுபவம். ஆனா இந்த அரசியல் களம்ங்கிறது வித்தியாசமா தான் இருந்துச்சு.
ம்
போன ரெண்டு முறை நம்ம ஃபீல்டு இருந்திருக்கோம். அந்த ஃபீல்டு இருந்ததுக்கும் இந்த முறை இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்களை நேரடியாவே பார்க்க முடிஞ்சது மக்கள்கிட்ட.
ஓகே. அதே மாதிரி வந்து நான் கூட இப்போ வரும்போது ரெண்டு தொகுதியை கிராஸ் பண்ணி வந்தேன். தென் சென்னை, மத்திய சென்னை,
அடுத்து இன்னொரு ரெண்டு தெரு தள்ளி போனீங்கன்னா வட சென்னை வந்துடும்.
வட சென்னை வந்துடும். இல்லை நான் இல்லை நான் என்ன கேட்க வந்தேன்னா, முன்னாடிலாம் வந்து எலெக்ஷன் வரும்போது ஒரு பரபரப்பு இருக்கும்.
இதெல்லாம் கணக்குல சேர்த்த முடியாது.
வீடு வீடா வந்து ஓட்டு கேட்பாங்க. வேட்பாளர்கள் எங்க பார்த்தாலும் கட்சி கொடியோட ஆட்கள் வந்து சுத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. இந்த முறை வந்து சென்னையில நம்ம அப்படி பெருசா பார்க்க முடியல. அங்கங்க போறாங்களே தவிர எல்லா பகுதிகளுக்கும் வீடு வீடா போறாங்களாங்கிறது ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. நீங்க போன தொகுதிகள்லாம் இந்த மாதிரி தொண்டர்கள் நிர்வாகிகள்லாம் எப்படி இருக்காங்க?
நான் ஒரு தொகுதியை சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
ம்
அந்த தொகுதி பே தொகுதியை சொல்றேன், யாருன்னெல்லாம் சொல்ல மாட்டேன்.
ஆ
அது வாட்ஸ்அப் குரூப்ல வர இதெல்லாம் பார்த்தோம்னா அவர் ஜெயிச்சுட்டாரு, இவ்வளோ ஓட்டு வித்தியாசத்தை ஜெயிச்சுட்டாருன்னு வாட்ஸ்அப் அப்படியே அனல் வீசுது வரும்னு.
ம்
எங்க பார்த்தாலும் என்னப்பா அப்படின்ட்டு களத்துக்கு போனோம்னா அவரு ஒரே ஒரு ஊருக்குள்ள ஒரே ஒரு ராஜான்ட்டு பேஸ் கட்டமைப்பே இல்லை, ஆட்களும் பெருசா இல்லை.
ம் ம் ஓகே.
அப்புறம் அப்பப்போ பக்கத்து தொகுதிக்கு போயிட்டாரு அவரு.
ஆகா, ஒருத்தர் ஞாபகம்
என்னால கண்டுபிடிக்க முடியுது.
மேற்கு மண்டலத்துல
ஒருத்தர் ஞாபகம்
அது ஒரே ஒரு நாட்டுல ஒரே ஒரு ராஜா கிடையாது, ஒரே ஒரு நாட்டுல ஒரே ஒரு
கேரளா பார்டர்ல
எதுவும் இல்லை. மக்களுக்கு வந்து ஒரு ஃபேஸ் வந்து ஞாபகம் வந்திருக்கலாம். சரி, ஓகே. நீங்க உங்களுக்கு எப்படி இருந்தது? நீங்க போன தொகுதிகள்லாம் வந்து கேட்குறாங்களா வீடு வீடா போய்?
அது என்னன்னா வெயில் நம்ம விருதுநகர்ல கேட்கவே வேணாம்.
ம்
இருக்கிறதுலேயே அங்கதான் வந்து வெயில் வந்து பல்ல காட்டிக்கிட்டு இருக்கோம்.
ம்
விருதுநகர் எல்லாமே காலையில ஒன்பது மணிக்கு முன்னாடியே வேட்பாளர்கள் பிரச்சாரத்தை முடிச்சிடுறாங்க.
ஓ, அப்போ ஆரம்பிச்ச உடனே முடிச்சிடுறாங்களா?
அவங்க காலைல ஒரு ஆறு மணிக்கு ஆரம்பிக்கிறாங்க, கொஞ்சம் வீதி வீதியா போறாங்க, ஒன்பது மணி பத்து மணிக்கெல்லாம் வந்து முடிச்சிடுறாங்க. ஆனா என்னன்னா இந்த வேட்பாளர்களா இருக்கட்டும் இல்ல முக்கியமா நிர்வாகிகளா இருக்கட்டும், யாருமே வெயில் நேரத்துல வெளியே வரதே கிடையாது. ஆனா சாதாரண தொண்டர்கள் இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களதான் வெளியில அனுப்பி விடுறாங்க.
ம்.
அந்த மாதிரி காட்சிகள் எல்லா பக்கமும் பார்க்க முடிஞ்சுது.
ஓகே.
இந்த அதிகாரம் படைச்சவங்க எப்பயுமே சேஃப் ஜோன்ல இருக்கிறதும், அதிகாரம் இல்லாதவங்கள பணத்துக்காக வேலை செய்யறவங்கள அஹ் அலைய விடுறதுங்கிறதையும் எல்லா தொகுதியிலுமே நல்லா வந்து பார்க்க முடிஞ்சது. முக்கியமா விருதுநகர், தேனி, அஹ் அப்புறம் மதுரை, எல்லா ஏரியாவிலும் என்னன்னா வெயில் நேரத்துல யாருமே கிடையாது.
ம்.
ஆனா ரெண்டு மூணு தொண்டர்கள் வந்து மைக்கை போட்டுக்கிட்டு ஆட்டோல ஏறிட்டு கத்திட்டு போறதை பார்க்க முடிஞ்சது. நிறைய இடங்கள்ல ஆனா பார்க்க முடியுது. சவுத்துல பொறுத்த வரைக்கும் சென்னையில நீங்க பார்க்கவே முடியலன்னு சொன்னீங்கல்ல, சவுத்துல நிறைய பார்க்க முடிஞ்சுது.
ம்.
அதுவும் வெய்யத்தாளர்னா நிறைய ஒரு என்டர்டைன்மெண்டோட தான் இருக்கு.
ஓகே. ம்.
வெயில் நேரத்துல என்டர்டைன்மெண்ட்லாம் இல்லை.
ஆடல் பாடல்னு அந்த கன்னியாகுமரியில இவரு ஏடிஎம்கே கேண்டிடேட் பஸ்லியான் அவர்கள், அ- அதாவது முதல் முறை மீனவர் சமூகத்தை சேர்ந்தவர் அங்க நிக்கிறாராமா.
ம். ஆமா. ம்.
அதனால மீனவர்கள் காலையில இருந்து ஃபுல்லா நிறைய இடத்துல பார்க்க முடிஞ்சது.
ஓகே.
நமக்கு தான் வெயில், அவங்களுக்கு அதெல்லாம் இல்லை, ரொம்ப நார்மலா இது பண்ணாங்க.
ம்.
உண்மையிலேயே அந்த லவ் வந்து வேற லெவல் வரும்.
ம்.
நல்லா வித்தியாச வித்தியாசமா நமக்கு தெரிஞ்சது நாலு மத்தி, அஹ் கெண்டை, இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு மீன் தான் தெரியும்னா அவங்க வச்சிருக்காங்க முந்நூறு நானூறு மீன் வகைகள்.
ம். ம். ம்ஹும்.
டேஸ்டா இருந்தது.
அதே அப்படி ஒரு சர்வே எடுத்து வந்திருக்கலாமே ப்ரோ.
தனியா போன நல்ல ஐடியா அது
எந்த மீன் அதிகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி
அப்படின்னு சொல்லிட்டு
எந்த மீன் டேஸ்டோட இருக்குன்னு கூட எடுத்துட்டு வரலாம். நீங்க
எடுத்துட்டு வந்திருக்கலாம். ஓகே. அதே மாதிரி வந்து நீங்க திருநெல்வேலியும் போயிருந்தீங்க. அங்க எப்படி அல்வாலாம் கொடுத்து வாக்கு சேகரிக்கிறாங்களா எப்படி?
அல்வா வந்து உண்மையான அல்வா ஏங்க
ஆல்ரெடி கொடுத்துருக்காரு இப்ப இருக்கிற சிட்டிங் எம்பி டிஎம்கே வேற கொடுத்தாரு அவரு
கொடுத்தாரு.
ஆமா.
நான் நம்ம டீமுக்கு கொஞ்சம் அல்வா, நெஜ அல்வா வாங்கிட்டு வந்து கொடுத்தேன்.
ஆமா.
நம்ம டீமுக்கு. அப்ப நான்லாம் யாரு, எந்த டீமு
நீங்க அன்னைக்கு வரல, நான் சாப்பிட்டேன்.
ஏங்க நீங்க அன்னைக்கு இல்ல போல. ஆஹ்
வரலையா? நான் எல்லா நாளும் தான் ஆஃபீஸ் வந்துகிட்டு இருக்கேன்.
ஏங்க அன்னைக்கு நீங்க தொகுதியில தக தகன்னு எரிஞ்சுக்கிட்டு இருந்தீங்க
நீங்க அன்னைக்கு
ஓ, தொகுதியில
மக்களுக்காக, நம்ம பிளஸ்
நீங்க
இருந்தனா, சென்னையில இல்லையா?
நேயர்களுக்காக.
இல்ல அன்னைக்கு வந்து நீங்க ராமநாதபுரத்துல பலாப்பழம் சாப்பிட போயிட்டனால அந்த அல்வாவை மட்டும் நாங்க சாப்பிட்டோம். சரி, ஓகே. அங்க வந்து ஒரு ஸ்டார் தொகுதியா தான் மாறி இருக்கு. ஏன்னா எம்எல்ஏவா இருக்கிற நயினார் நாகேந்திரன் வந்து எம்பிக்கும் போட்டிடுறதுனால மாத்திருக்காரு.
அங்க இருக்காரு.
எப்படி இருக்கு திருநெல்வேலி?
அங்க வந்து திருநெல்வேலி அஹ் அது எங்க
நாலு கோடி ரூபா மாட்டிக்கிச்சு.
அதுக்கான அவர் அவரது இல்லைன்னு அவரே சொல்றாருல்ல, அது நம்ம
அவருது இல்லையாமாங்க, அவரே சொன்னாரு. அஹ் அவரே சொல்றப்ப தாமிரபரணியை பார்த்தா நம்ம வேற மாதிரி படத்தெல்லாம் டேய் நான் தாமிரபரணிடா அப்படி இப்படிங்கிற மாதிரி ஆறு ஓடுன்னு பார்த்தா உண்மையிலேயே கழிவு நீர் கலந்துருக்கு.
ம்
என்ன சாக்கடையா?
ஓ, தாமிரபரணியில மட்டும் தான் ஓடுதா அப்படி? நான் கூட எல்லா ஆறுலயும் அப்படி ஓடுதுன்னு நினைச்சேங்க.
ஆமா, அதாவது இல்ல சாக்கடையா இருக்கு எல்லாமே, கெடுத்து வச்சிருக்காங்க.
அப்படிதான் இருக்கு. ஆமா, அப்படிதான் இருக்கு எல்லாம். ம் சரி, ஓகே. நீங்க ராமநாதபுரம் போனீங்க, ஓபிஎஸ்கள்லாம் என்ன சொல்றாங்க?
ராமநாதபுரம் போறப்ப நம்ம சென்னையில இருந்து ஒரு பார்வை பார்ப்போம்.
ம்.
என்னன்னா ராமநாதபுரம் எப்படி பலாப்பழம்லாம் பழுக்குமா? ஆனா என்ன தெரியுமா, பலாப்பழம் தான் அது.
ம்.
ஆனா பலா காயை தானே வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க வேட்பாளர்கள்.
ம்.
வேட்பாளரே பலாப்பழ காயை தான் தூக்கி தூக்கி காமிச்சிட்டு இருந்தாரு நிர்வாகிகள்.
ம்.
ஆனா என்னன்னா அங்க போனோடனே என்னோட எண்ணமே மாறிடுச்சு. ஏன்னா நான் எடுத்த முதல்ல ஒருத்தரே வந்து என்னோட வாக்கு பலாப்பழத்துக்கு அப்படின்னாரு.
ம்.
அங்கேயே சரி ஒருத்தர் தான் அப்படி சொல்றாருன்னு பார்த்தா நிறைய பேர் பலாப்பழம் பலாப்பழம் பலாப்பழம்னு அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
சரி இந்த ஏரியா தான் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஏரியாவுக்கு போனோம்.
ம்.
பக்கத்துல ஒரு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி அந்த ஏரியாலும் பலாப்பழம் பலாப்பழம்ங்கிறாங்க. குறுகிய காலகட்டத்துல
இல்ல சீசன் இல்ல, இப்ப சீசன்னால சொல்லியிருப்பாங்க.
இல்ல சீசன்னால
இல்ல இல்ல நல்ல வேளை அவரு கேண்டிடேட் பேரை கேட்கல.
எல்லாரும் பேரை சொல்லியிருந்தா கன்ஃபியூஸ் ஆயிருப்பாங்க.
அது ஓபிஎஸ் அந்த மக்களுக்கு எல்லாமே ஒரு புரிதல் இருக்கு.
ஆமா.
இங்க அஞ்சாறு ஓபிஎஸ் இருக்காங்கன்னு சொல்றாங்க.
ஆனா
அதுல எங்களுடைய ஓபிஎஸ் வந்து எட ஓ பன்னீர்செல்வம் எடப்பாடியோட எதிரிங்கிறதையும் வந்து அவங்க சொல்றாங்க.
ஓ!
அதனால பலாப்பழத்தை கொண்டு போய் சேர்த்தாரு.
ஆ. ம்.
ஆனா அதே கூட்டணியில் இருக்கிற டிடிவி தினகரன் அவர் தான் கொஞ்சம் தடுமாறிட்டாரு.
ம். ம். தேனில.
டிடிவி தேனியில தேனியில இருக்கிற அந்த மூணு கேண்டிடேட்டுமே வந்து அதிமுக கேண்டிடேட் தான்.
ம்.
இப்ப திமுக தங்கத்தமிழ்ச்செல்வன் கூட உதயசூரியன்ல போட்டுட்டா கூட அவர் அதிமுக தான் முன்னாடி.
ம்.
ம்.
டிடிவி அதிமுக தான் ரெட்டையில நின்னு ஜெயிச்சிருக்காரு. அதே மாதிரி இப்ப நாராயணசாமி அவரும் வந்து அதிமுக தான்.
ம்.
அங்க வந்து நிறைய பேருக்கு வந்து குக்கருங்கிறது தெரியுது. கிராமப்புறங்களை போனா ரெட்டலை போட்டு நான் டிடி ஜெயிக்க வைக்கிறேன் அப்படிங்கிறாங்க.
ஓகே.
ஆனா அந்த மாதிரி சின்னரெல்லாம் நம்ம ராமநாதபுரத்துல பாக்கல, கேட்கல,
இது நான் இதுலயும் பார்த்தேன். அதனால பலாப்பழம் நல்லதுங்கிறீங்க. பலா காய சின்ன மாறிடுச்சு.
இல்ல சேர்த்துருக்காங்கன்னு சொல்றேன்.
சரி புரியுது.
அது போய் குறுகிய காலகட்டத்துல சேர்க்கறதுங்கிறதே ரொம்ப கஷ்டம். அதாவது கிராமத்துல போய் சேர்த்துருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம்.
ஆஹ் உண்மைதான் உண்மைதான். இது அது இவங்க நாம் தமிழர்லயும்
இல்ல அவங்க
அவங்க கட்சிக்கு சொல்றேன்.
பார்த்தோம். ஆஹ் இல்ல நாம் தமிழர் அதான் நானும் பார்த்தப்ப நிறைய இடத்துல மைக்கு ஒலி வாங்கி அதை டக்குன்னு கொண்டு போய் சேர்த்துட்டாங்க.
ம்.
அது ஒரு நல்லா இருந்தது.
ஓகே.
அப்புறம் தான் திருநெல்வேலின்னு சொன்னோடனே நயினார் நாகேந்திரன் அவங்க டீம் ஓட்டு கேட்கிறப்ப, போங்க தம்பி ரெட்டலைக்கு தான் தைரியமா போங்க, ஏமா நான் தாமரையில நிக்கிறேமா அதை சொல்றதுக்கே அவர் நிறைய தடவை பதநீர் குடிக்க வேண்டியதா இருக்கு, இளநீர் குடிக்க வேண்டியதா இருக்கு.
ம். ஓகே. ஆமா, அவரும் முன்னாள் அதிமுக காரருங்கிறதுனால ரெட்டலை தான் அவங்க மனசுல பதிஞ்சிருக்கு.
அது முன்ன உங்க பாசத்தை இப்படியா காட்டுவீங்க.
இல்ல அது கிராமங்கள்ல அது போய் சேரல தான் உண்மை.
உம் ஆமா ஆமா
கிராமங்கள்ல என்னன்னா ஓகே இவர் இந்த கட்சிக்காரர் தான் இருப்பாருன்னு மாதிரி மனசுல பதிஞ்சதுனால அதை மா-, மாத்துறது ரொம்ப மெனக்கடணும். அவங்க இந்நேரம் மாத்துனாங்க என்னங்கிறது அவங்களுக்கு தான்
ம்.
தெரியல.
வந்து தெரியும். அதனாலதான் தினகரனுடைய மனைவி அனுராதா அவருடைய முகத்தை பார்த்தீங்கன்னா குக்கர் மாதிரியே இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க ஃபேஸையும் குக்கரையும்
உம்
பிரச்சாரம்.
ஒப்பிட்டுலாம் வந்து பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
அதான் இதுலயே திருநெல்வேலி கன்னியாகுமரி இங்கெல்லாம் பசுமையா இருக்கும்னு சொல்லுவோம்.
ஆமா. ஆ.
நம்ம இந்த தாமிரபரணி கூட ஆறு ஓடல சாக்கடை கலந்துருக்குன்னா எல்லாமே அங்க கனிம வளங்கள் வந்து நிறைய கொள்ளையடிச்சிருக்காங்க.
ம்.
இந்த வேட்பாளர் நிறைய வந்தாங்க, கட்சிக்காரங்க நிறைய வந்தாங்க.
ம்.
நீங்க உண்மையிலேயே அந்த கனிம வளங்கள் கொள்ளையடிக்கிற நேரத்துல இப்படி திரண்டு போய் தடுத்திருந்தா இந்நேரம் சூப்பரா இருந்திருக்கும்.
ம். ஆமா. ஆ.
ஆனா அங்கேயே கொள்ளையர்கள் நிறைய இருக்காங்கன்னு பொதுமக்கள் சொன்னாங்க, யாருன்னு சொல்லல.
இல்ல, ஆமா, கட்சிக்காரங்களுக்கும் எல்லா ஏரியாலையும் கனிம வளங்களை கொள்ளையடிக்கிறதுல கட்சிக்காரங்களுக்கு பெரிய பங்கு இருக்கு.
அந்த ஏரியால மட்டுமா இருக்காங்க, என்ன பிரதர்?
சரி, ரெண்டு பேருமே வந்து களத்துல இதுக்கு முன்னாடியும் தேர்தல் களத்துல எல்லாம் போய் பார்த்திருப்பீங்கல்ல, அந்த தேர்தல் களத்துக்கும் இப்பயும் என்ன டிஃபரன்ஸை ஃபீல் பண்ணீங்க?
என்ன இதுன்னா எப்போதும் இல்லாத அளவுக்கு இப்ப என்னன்னா மக்கள் பெருசா பிரச்சாரங்களை ஆர்வம் காட்டவே கிடையாது.
ஆ. ம்.
அதுதான் வந்து உண்மை. ஓகேவா வராங்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் டீல் பண்ணாங்க. இதுல மக்கள் ரொம்ப ஆர்வமா ஏதாவது வேட்பாளர் வர்றப்ப முன்னாடி வந்து நிக்கிறது, ஆறாயிரத்தட்டை எடுத்து வந்து நிக்கிறது, ஆறாயிரத்தி தட்டை எடுத்துட்டு வந்து ஏதாவது பணம் கேட்பாங்கன்னு வந்து நிக்கிறது, இல்ல வாக்கு என்னென்ன வாக்குகள் கொடுப்பாரு நம்ம தொகுதிக்கு செய்வாங்கிறதுலாம் அது எல்லாத்தையும் அடிபட்டு போயிடுச்சு எல்லா தொகுதியிலுமே.
ம்.
அது அது நல்லா ஃபீல் பண்ண முடிஞ்சது.
ம்.
மக்கள் வந்து இந்த அரசியல்வாதிகளே இப்படிதான்ப்பாங்கிற ஒரு எண்ணம் நல்லா வந்து ஆளை பதிஞ்சிருச்சு மக்கள் மத்தியில்.
கோவை தொகுதியில ரெண்டு டிகிரி வெப்பம் ஏறி இருக்கா இல்லையா? நீங்க போன தடவை கோவைக்கு போனதுக்கும் இப்பயும் என்ன மாற்றம்?
பயங்கர பயங்கரமா ஏறி இருக்குங்க வெப்பம்.
அது காரணம் யாரு?
காரணம் வந்து அவர்தான், அவரோட அரசியல்
யாரு?
அனலா
அனல்.
அவர் வேற மாதிரில ப்ரோ சொல்றாரு.
அவர் நீங்க ஏன் அவர் அவர்னு அவரை மாதிரியே பேசுறீங்க?
அவர் சொல்லு,
அதாவது எடப்பாடி வந்து அவர் அவர்னு அவரை குறிப்பிடுறாரு,
அது ராமநாதபுரத்துல சொல்லியிருக்கலாம், சொல்றாரு அவர்னு ஆனா இல்லைங்க, அண்ணாமலை அவங்க டீம் எங்க போனாலும் அண்ணாமலை டீம் க அவங்களுக்கு வந்துட்டு நிறைய பேர் பேசுனதை பார்த்தேன்.
அதுலயும் அப்படிதான் சொல்றாரு, அவர்னு சொல்றாரு, இவரையும் அவருன்னு தான் சொல்றாரு. ம். ம்.
அண்ணாமலை அண்ணாமலைன்னு சிட்டியில கொஞ்சம் சிட்டி கடந்து அந்தாண்ட போயிட்டோம்னா ரெண்டே சின்னம் தான் அங்க.
ம். ஓகே. ம்.
ஒன்னு ரெட்டலை, இன்னொன்னு உதயசூரியன்.
உதயசூரியன். ம்.
அது அங்கேயும் பாத்தீங்கன்னா மைக் வந்து சில இடங்கள்ல பார்க்க முடிஞ்சது.
ஓகே. ம்ஹும்.
ஆனா அண்ணாமலை அவரோட இதை வந்து என்னன்னா ஆஹ் ஆதரிக்கிறாங்களா எதிர்க்கிறாங்களான்னு தெரியல, ஆனா ரசிக்கிறாங்க, வந்து கேக்குறாங்க, நல்லா டைம் பாஸ் ஆகுது அப்படின்னு.
ம்.
என்டர்டைன்மெண்ட் வேணும்ல ப்ரோ.
அவர் அவர் வரத ஒரு என்டர்டைன்மெண்டா பாக்குறாங்கிற மாதிரி.
சென்னையில கூட பல என்டர்டைன்மெண்ட் இருக்கு, பீச்சு, பார்க்கு, மால்.
ம்.
மாலும் கோயம்புத்தூர் நிறைய இருக்கு. இதோட அந்த என்டர்டைன்மெண்ட் கொஞ்சம் லைவா தான் இருக்கும்.
ஆமா சரி, இன்னொரு விஷயம் என்னன்னா, ஜி வந்து தமிழ்நாட்டுல வந்து ரோட் ஷோ எல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. நீங்க ரெண்டு பேரும் போன சமயத்துல ஜியோட ரோட் ஷோ பாத்தீங்களா? அந்த வாய்ப்பு கிடைச்சதா
எனக்கு அந்த வாய்ப்பு, எனக்கு அந்த வாய்ப்பு பாக்கியம் கிடைக்காம போயிருச்சு.
அந்த பாக்கியம் கிடைக்கல.
அந்த வாய்ப்பு கிடைக்கும்.
ஆனா ஓடி இருக்கணும் கூட நாங்களும்.
ஆமா, மிஸ் பண்ணிட்டீங்களே. இல்ல பத்திரிகையாளர்கள் ஓடினா பரவாயில்ல, செய்தி சேகரிக்க கூட போறாங்கன்னு நினைக்கலாம்.
ம்.
ஆனா தொண்டர்களே வழி பூரா நிப்பாங்கன்னு பார்த்தா ஓடிட்டு தான் இருந்தாங்க.
ஆனா என்னன்னா, மதுரையில வந்து யாருமே வரவே இல்லை. நான் போனப்போ ராமசீனிவாசனுக்கு எல்லாரும் கைவிட்டுட்டாங்க.
ம்.
ராமசீனிவாசன் பிஜேபி நிர்வாகிகளே பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அமித்ஷா அங்க போனனால கொஞ்சம் ஆறுதல் அடைஞ்சிருக்காரு. அப்பா நம்மளும் கொஞ்சம் ஆட்டத்துல இருக்கோம்பா அப்படிங்கிற மாதிரி ராமசீனிவாசன்.
ஓகே, உங்க இல்ல உங்க வீடியோ அமித்ஷா பாத்துருப்பாருன்னு நினைக்கிறேன். ஐயோ இவங்களே சொல்றாங்களா நமக்கு ஆதரவு கம்மியா இருக்குங்களே, வந்துருவோம்னு வந்துட்டாரு போல.
உம்
ஆஹ்.
தென்காசி ஒண்ணு சொல்லணும்னு நினைச்சேன் வருண்.
ம்.
தென்காசி வந்து நாங்க போனோன்னே தான் நிறைய வந்து சவுத்துனாலே வந்து பயங்கரமா அப்படி அஹ், நிறைய படம் படம் குறிப்பிட்டு சொல்ல அருவா நாங்கெல்லாம் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையில அப்படிலாம் இல்லை, ரொம்ப பாசக்கார மக்களா இருக்காங்க. நிறைய வந்து பாதிக்கப்படுறவங்களா இருக்காங்க.
ம்.
ரொம்ப எளிமையா கஷ்டப்படுறவங்க அதிகம். தென்காசிலாம் ரொம்ப அதிகமா இருந்தாங்க.
ம்.
அவங்க வந்து ஒரு தொழிற்சாலை இருந்தா நல்லது, எங்க வேலை வேலைக்கு நல்லா படிக்கிறோம் ஆனா வேலை வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அந்த எல்லாருமே சொல்லி வச்ச மாதிரி தென்காசியில ஒரு ஆறு சட்டமன்ற தொகுதினா ஒரு மூணு நாலு கிராஸ் பண்ணேன், எல்லாத்துலயுமே அந்த விஷயத்த சொன்னாங்க.
ம். ம்.
இல்ல சவுத்துல இன்னொன்னு நான் வந்து ரொம்ப அப்சர்வ் பண்ண விஷயம் என்னன்னா, இந்த தேனி போனப்பையும் சரி, விருதுநகர் காலையில ஒரு பதினோரு மணிக்கும் வந்து சரி, இல்ல அடுத்த நாள் காலையில மதுரை மதுரையில ஒரு பதினோரு மணி, சிவகங்கையில மத்தியானம் ஒரு மூணு மணி, என்ன சீனியர்னா நிறைய பேர் குடிச்சிட்டு இருந்தாங்க.
ஓகே.
உம்
குடிச்சிட்டு தள்ளாடிக்கிட்டு வந்து இருந்தாங்க. நம்ம சென்னையில எல்லாம் நம்ம கிண்டல் பண்ணி பேசுவோம், ஒரு ஒருத்தர் ரெண்டு பேர் தான் வந்து பார்ப்போம். இப்ப தேனிக்குள்ள நீ பஸ் ஸ்டாண்டுக்குள்ள அன்னைக்கு போனோம், யா என்ன மைக் வச்சுட்டு என்ன போயிட்டு இருக்கு, அண்ணன் எல்லாம் பேர் எடுக்க மாட்டியான்னு சொல்லிட்டு ஒரே லந்து இந்த முறை நிறைய பேர் இருந்தாங்க.
ம்.
ஆனா
அது வந்து மோஸ்ட்லி சவுத்து நார்த்து நான் வந்து பிரிக்க விரும்பல. இருந்தா கூட அங்க வந்து டாஸ்மாக்குங்கிற ஒரு இது பெரிய விஷயமா அங்க வந்து குடும்பத்தையே சிதைக்கிற ஒரு விஷயமா தான் நான் பார்த்தேங்க.
இது நார்த்லயும் இருந்தது சிபி. நார்த்லயும் தருமபுரி, அஹ் சேலம், ஈரோடு சைட்லயும் ஜென்ஸ் வந்து இந்த டாஸ்மாக் முன்னாடி கூட்டம் அதிகம். ஆனா சவுத்து நார்த் ரெண்டுலயும் மாறாத ஒரு விஷயம் இது இது மாதிரினா, இன்னொன்னு பெண்கள் நூறு நாள் வேலை திட்டத்திலையும் ம- பல இதுலயும் வேலைக்கு போற காட்சி. ஒரு இடத்துலாம் தருமபுரி உள்ள போறோம், வெயில் பொளக்குது, என்ன என்னெல்லாம் இந்த சந்திப்பு என்ன மரத்துல ஏற விட்டெல்லாம் வீடியோ எடுக்கணும், வியூ வரணும்லாம் சொன்னான்.
ம். ம். ம்.
அங்க பார்த்தா அந்த உச்சி வெயில்ல ஏரி வத்திருச்சு. அந்த இடத்துல வந்து புளியங்காய் பறிச்சுக்கிட்டு இது பண்ணிட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
பெண்கள் நிறைய பேர் வேலைக்கு போறாங்க, அந்த விஷயம்லாம் சொன்னீங்க. இதுல வந்து பொதுவா நம்ம தமிழ்நாட்டுல எடுத்துக்கிட்டோம்னா பெண் வாக்காளர்கள் அஹ், முக்கியமான ஒரு ரோல் பண்ணுவாங்க. அதே மாதிரி அதிமுகவுக்கு பெண்களோட ஆதரவு அப்படிங்கிறது எப்பவுமே அதிகமாக தான் இருந்திருக்கு கம்பேர் டு திமுகவை பத்தி பார்க்கும்போது. இப்போ முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவங்க மறைவுக்கு பிறகு அந்த வாக்குகளை நம்ம பக்கம் கொண்டு வரணுங்கிறதுல திமுக வந்து நிறைய வேலைகள் பண்ணிட்டு இருந்தாங்க. குறிப்பா அந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், அந்த திட்டம் எப்படி எதிரொலிச்சிருக்கு களத்துல அப்படிங்கிறது தான் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சேன். அதை பத்தி பேசுனாங்களா பெண்கள் பேசும்போது?
ஆமா, இப்ப நம்ம வந்து ஒரு குறிப்பா நான் ஒரு எழுநூறு பேர்கிட்ட நான் பேசியிருப்பேன்.
ம்.
மொத்தமா ஒரு அந்த எட்டு தொகுதியிலையும் வந்து சேர்த்து எழுநூறு எட்நூறு பேர்கிட்ட நான் பேசியிருப்பேன். அது வந்து பெரும்பாலும் அந்த படித்த பெண்கள்கிட்ட ஒரு நான் சொல்றது ஒரு இருபத்தஞ்சுல இருந்து முப்பத்தஞ்சு வயசு இருக்க பெண்கள் வந்து அதை வந்து ஒரு மனசார விரும்புற ஒரு திட்டமா தான் இருக்கு.
ம்.
ஏன்னா வந்து இலவச பேருந்து நாங்க வந்து போறோம், அதே சமயத்துல ஆயிரம் ரூபாய் பணம் எங்களுக்கு அக்கௌண்ட்ல வந்து விழுகுது, எங்களுக்கு ஒரு சிறப்பான திட்டமா இருக்கு. அதுல என்ன ஒரு பியூட்டின்னா பாதி பேர் வாங்கினா கூட டிஎம்கே ஓட்டு போடுவாங்களா சந்தேகம் தான்.
ம். ஓகே.
ஒரு கொஞ்சம் ஒரு அவசரமா தான் இருக்காங்க.
இல்ல, அதுல ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா, இந்த மகளிர் கலை உரிமை தொகை திட்டம்ங்கிறது மாசம் மாசம் பதினஞ்சு பதினாறு அந்த தேதிகள்ல தான் போட்டுட்டு இருக்காங்க. எலெக்ஷன் பத்தொன்பதாம் தேதி. டிஎம்கேல அது வேற ஒரு ஸ்ட்ராட்டஜியா நினைப்பாங்க, கரெக்டா நம்ம போடுறோம் பதினாறாம் தேதி அவங்க அக்கௌண்ட்ல ஆயிரம் ரூபா வந்துருச்சு, நமக்கு தான் ஓட்டு, இந்த கால்குலேஷன்லாம் அவங்க ஓடிட்டு இருக்கோம்.
இல்ல, சத்யபிரகாஷ் அதுவுமே வந்து சொல்லிட்டாரு, அது தடை இதெல்லாம் விதிக்க முடியாது, ஒவ்வொரு மாசம் அப்படிதான் போட்டுட்டு இருக்க சமயத்துல இந்த மாசம் போடுறாங்க, அதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாதுன்றாரு அவரு.
ம்.
ஆனா என்ன தெரியுங்களா, நான் களத்துல மெயினா பார்த்த விஷயம் என்ன தெரியுங்களா, ஏடிஎம்கே ஆட்கள், மேபி பிரதர் கூட அதை ஒத்துப்பாருன்னு நினைக்கிறேன், ஏடிஎம்கே உடைய பிரச்சாரம் அந்த வியூகம் எல்லாமே இந்த நடக்க போறது திமுக எதிரான மாதிரி மாத்திருக்காங்க.
ம். ம்.
மக்களும் திமுக எதிராக அங்க இருக்க சிட்டிங் எம்பிக்கு எதிராக கொந்தளிக்கிறத பார்க்க முடிஞ்சுது. அதே மாதிரி திமுக வந்து இந்த ம-, கலைஞர் மகளிர் உரிமை தொகை, இந்த கட்டணமில்லா பேருந்து, இப்ப நடக்க போற தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல், மோடிக்கு எதிரான தேர்தல், பிஜேபி எதிரான தேர்தலை கொண்டு போய் சேர்த்தாங்களான்னு கேட்டா ஹண்ட்ரட் பர்சன்ட் சேர்க்கலன்னு தான் நான் சொல்லுவேன்.
ம்.
அது வந்து பெரும்பாலும் வந்து பிஜேபி ஓட்டு போட மாட்டேன், மோடிக்கு பத்தாண்டு இவ்வளவு தூரம் கொடுக்க முடியல யாரும் சொல்லவே கிடையாது.
ம்.
இல்ல இப்ப இதுலனா அந்த மகளிர் உரிமை தொகை இருக்கு இல்லைங்களா, இப்ப சேலம் ஈரோட்ல வந்துட்டு அந்த விஷயத்த அதிகமா சொல்லியிருக்காங்க.
ம்.
அஹ் பலன் பெற்றவங்களும் நிறைய ப- அதனால யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னு சொன்னாங்க.
ம்.
சேலம், ஈரோடு, இந்த கோவை தொகுதியிலாம், ஆஹ் தருமபுரியிலையும். ஆனா மெயினா வந்து இந்த அஹ், மகளிருக்கான அந்த பேருந்து உரிமை இருக்கு இல்லைங்களா, அது நிறைய இடத்துல வந்து அந்த குறையை நிறைய சொன்னாங்க.
ம்.
இவங்க வந்து டிரைவரும் ஓட்டுநர் நடத்துனர் வந்து எங்களை ஏத்திக்கிறதே இல்லை, இந்த மாதிரியான விஷயங்கள் அப்படி சொல்லி சொன்னாங்க.
ம். மேபி அதனாலதான் நினைக்கிறேன் அதை கொண்டு வந்தா கூட அதை செயல்படுத்துறவங்க யாரு, அவங்க கரெக்டா இல்லாததுனால அந்த திட்டமே ஒரு ஆப்போசிட்டாவே
ம்.
ஆஹ்
முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
எழுநூறு எண்ணூறு பேரை சந்திச்சேன் சந்திச்சிருக்கீங்க ரெண்டு.
இல்ல நான் எழுநூறு சொல்ல.
சரி, சந்திச்சிருக்கீங்களா, நிறைய மக்களை வந்து சந்திச்சிருக்கீங்க. இதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பதில் ஒருத்தவங்க வந்து இப்படிலாம் சொன்னாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி வித்தியாசமா மனிதர்களை நம்ம பார்க்கும்போது சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்கும். அந்த மாதிரி ஏதாவது நடந்துச்சா சொல்லுங்க.
அது மாதிரி நான் தான் நான் அந்த வீடியோலயே போட்டதான் ஒரு அம்மா பேர் கேட்டோம், பாட்டி அவங்க இதுலதான் தென்காசியில தான் பேரு சுப்பம்மான்ட்டாங்க.
ம், ம். ஓ. ம்.
நான் ஒரு இயல்பா தெரிஞ்சு கேட்கறத வயசு என்னம்மா அப்படின்னு கேட்டேன், தெரியாது அப்படின்னாங்க. கடைசி வரைக்கும் சொல்லல.
ஆ.
அந்த மாதிரி வீட்டுக்கார் பேர் சொல்லாத அந்த விஷயங்கள் பார்த்தோம். ஈரோட்ல சொன்னாங்க ஜெயலலிதா அம்மாவுக்கு மட்டும்தாங்க ஓட்டு.
ஓகே.
அதாவது ஜெயலலிதா அம்மா உயிரோட இருக்காங்கன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க, அது உண்மையா மறந்துட்டேன்.
ஓகே.
குமாரபாளையத்துல அந்த அம்மா காசு அவங்க அதை சொல்றாங்க, இல்லம்மா அவங்க மர அவங்க அவங்க ம அவங்க தவறுனதுக்கு அப்புறம் இவரு எடப்பாடி இருக்காருங்கன்னு சொன்னா இல்லையே அதை ஒத்துக்கல.
ஆஹா. ம்.
அந்த மாதிரி நம்ம எம்ஜிஆருக்கு பார்த்துருக்கோம்ல, எம்ஜிஆர் இன்னும் சாகல அப்படின்னு சொல்றது ஜெயலலிதாவுக்கு ஒரு லேடி சொன்னாங்க.
ஆமா. ஓகே.
அப்புறம் ஒருத்தர் ஐநூறு ரூபா எடுத்து நீட்டினாரு இப்படி தென்காசியில.
நீங்க ம்.
அவரு கொஞ்சம் அப்படியே உள்ள இதாச்சு. அவர் அதாவது அதை நான் கட் பண்ணிட்டோம் எடிட்ல, அதுல வந்து லைட்டா இருக்கும்.
ஐநூறு ரூபாய் எதுக்கு எடுத்துருக்கீங்க? ஆ.
அடுத்து வந்து இது இருந்தாதான் பேசுவேன், இது இருந்தாதான் பேசுவேன், நீ எவ்வளவு கொடுக்குற அப்படின்னாரு.
ஓ, பேசுறதுக்கு.
ஓ, உங்களுக்கு உங்கள்கிட்ட காசு கேக்குறாரா?
ஆஹ் அதாவது கா காசு கொடுத்து ஓட்டு வாங்குறாங்கிறத அவரு அந்த இதை சொல்லிட்டு இருந்தாரு.
ஓகே.
நீ காசு கொடு, நான் ஐடியா இது சொல்றேன் உனக்கு, வீடியோ சொல்றேன் அப்படின்னாரு.
ம். ஓகே. ஆ, நீங்க பார்த்ததுல.
எனக்கு என்னன்னா, அவர் சொன்னார்ல, அந்த ஜெயலலிதா எம்ஜிஆர் உயிரோடு இருக்காங்கன்ட்டு, நிறைய பார்ட்டிஸை பாக்குறப்பவே தெரியும் அவங்க ரொம்ப ஸ்ட்-, ஒரு ஸ்டாண்டர்ட்ல ஃபிக்ஸா இருப்பாங்க அப்படின்னு.
ம். ம்.
அது இந்த படத்துல சொல்ல முடியாது, முடியாதுப்பா ஒரு கோடி இப்ப அப்படிங்கிற மாதிரி. என் ஓட்டு ரெட்டலைக்கு தான் இப்ப.
ம். ம்.
எடப்பாடி ரெட்டலைக்கா, தி-, நான் சொல்றது ராமநாதபுரத்துல எடப்பாடி ரெட்டலைக்கா இல்ல வந்து ஓபிஎஸ் ரெட்டலை தான்
ஆ.
பலாப்பழம் எடுத்துங்க.
சொல்லிட்டு இருக்காரு அவருக்கு அப்படின்னு. என் ஓட்டு ரெட்டலைக்கு தான்ப்பா அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து ஓபிஎஸ் எடப்பாடி அதெல்லாம் அவங்களுக்கு வந்து தெரியல.
எடப்பாடி இப்படிலாம் ஒருத்தவங்க இருக்காங்களா அப்படிங்கிறதே அவங்க.
பலாப்பழமா பலாப்பழம் அப்படின்னு ரெட்டடை.
அதெல்லாம் இல்லப்பா, என் ஓட்டு ரெட்டலைக்கு தான்ப்பா.
அதான் இவரே போய் ஓபிஎஸ்ஸே போய் கேட்டாலும் அவங்க ரெட்டலை தான் நினைச்சிட்டு இருக்காங்க.
வாங்க வாங்கய்யா, நல்லா இருக்கீங்களா, என் ஓட்டு ரெட்டலைக்கு தாங்க வாங்க.
அந்த அளவுக்கு தான் வந்து ரீச் ஆகிருக்கு.
ஆமா, இன்னொரு இடத்துல வந்து நானே வேட்பாளர் நினைச்சிட்டாங்க, என் ஓட்டு உனக்கு தான்ப்பா அப்படிங்கிற மாதிரி.
அளவு. ஓ,
அது அது எடிட்டிங்ல தூக்கியாச்சு.
நீங்க போய் பைட்டு கேட் பைட்டு நீங்க இல்ல வயசானவங்கன்றீங்களே.
அதை வயசானவங்கப்பா. சரி, எனக்கு என்ன எண்பது வயசாப்பா ஆச்சு, முடியலப்பா.
சரி, அதான் அப்போ நீங்க ஓட்டு கேட்க போனீங்களா பைட்டு கேட்க போனீங்களா?
அவங்க கேமரா அதெல்லாம் எடுத்துட்டு போனோடனே கிராமங்கள்ல எல்லாம் நினைச்சிடறாங்க, ஓகே ஏதோ வந்துருக்காங்க ஓட்டு கேட்பறாங்க, என் ஓட்டு
பாரதி ராஜா
கரெக்ட் தான்.
உனக்கு போட்டுறோம்ப்பா ஓட்டுறோம் போட்டுறோம்ப்பா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொன்னாங்க.
ஆமா, ஏன்னா இப்ப
சரி நான் கேட்டேன் எந்த ஓட்டு எனக்கு போடுவீங்க அப்படின்னு கேட்டா, நீ சொல்ற சின்னது ஓட்டு போடுறான் தம்பி அப்படிங்கிற மாதிரி அது, அந்த கிளாரிட்டி எல்லாம் இருக்கு.
ஆ, என்ன சின்ன சொன்னீங்க?
ஆனா நான் எதுவும் சொல்லலை, நான் இல்லைன்னு சொல்லுவேன், நான் வேட்பாளர் சொல்லி அவங்கள ஏமாத்த போறேன், என்ன என்ன அரசியல்வாதி நினைச்சிட்டு இருக்கியா, ஏமாத்த மக்களை ஏமாத்துற மாதிரி.
இல்ல சரி, அவங்க வந்து உங்களை ஆசைப்பட்டிருக்காங்க வேட்பாளரா பார்க்கணும்னு. சரி, கூடிய விரைவில் அதுக்கான வாய்ப்பு.
அவங்களுக்கு தெரியல, அவருதான் ஆசைப்படுறாரு,
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பக்கத்துல இருக்கிறவரே போட்டிக்கு வராரு. வெவ்வேறு தொகுதி எடுத்துக்கலாம் சிபி.
அவருதான் அவருதான் ப்ரோ. எனக்கு அந்த ஆசையெல்லாம் இல்லை ப்ரோ, வருணுக்கு அந்த ஆசை இருக்கு, மறைச்சிட்டு உட்காந்துருக்கான்.
இல்லையா? சரி சரி.
ஆமா, நான் வந்து வ- வரல, அதுக்காக தான் வெயிட் பண்றேன்.
அவன் ஓட்டு போடுற வயசு இன்னும் ஒரு வருஷம் கழிச்சுதான் நம்ம
வயசுக்கு வந்தோடனே நம்ம பார்க்கலாம்.
பாத்துக்கலாம்.
அஹ் சரி, வேற ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா?
இப்ப பெரியவங்களை வந்துட்டு நிறைய, அது தென்காசியில தான் நிறைய தென்காசி இந்த ஊர்ல அதை பார்த்தேன்.
ம்.
இது நான் எப்ப நான் எப்ப தவ சாவேன்னு நினைச்சிட்டு இருக்காங்க பிள்ளைங்கன்னு வயசானவங்க நிறைய சொன்னாங்க.
ம்.
ரொம்ப கஷ்டமா தென்காசியில சொன்னாங்க, தருமபுரியில சொன்னாங்க, இது கன்னியாகுமரியில எங்களை பார்த்துக்கவே மாட்டேங்கிறாங்க பிள்ளைங்க, குடிச்சிட்டு வந்துடுறான். ஒரு பாட்டிலாம் சொன்னப்ப ஒரு மாதிரி உண்மையிலேயே ஃபீலிங்கா இருந்தது. உசுறு எப்போ போகும்னு இருக்கான் இந்த இது, எனக்கு ஒரு காப்பி தண்ணி வாங்கி தரியா பேசுறேன் அப்படின்னாங்க.
ம்.
அப்ப நம்ம ஜாலியா அவங்களோட சேர்ந்து டீ காஃபி சாப்பிட்டுட்டு அப்புறம் பேசணும். அப்போ வந்து அப்பா அம்மாவை மறந்துட்டு ஒருத்தர் இருக்கிறதெல்லாம் தப்பு இல்லை. அது
கரெக்ட் தான். அந்த குடிங்கிறது நீங்க பேசுனதுல இருந்து தெரிஞ்சதுல ஒரு குடிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாவே இருக்கு தமிழ்நாட்டுல.
பிரச்சனையா இருக்கு. மக்களோட பிரச்சனை தீக்கிறேன், மக்களோட பிரச்சனை தீக்கிறேன் எல்லா அரசியலும் சொல்றாங்க. உண்மையோட மக்கள் பிரச்சனை என்னன்னா இங்க குடிதான் பெரிய பிரச்சனையா இருக்கு. அதை பத்தி யாரும் அட்ரஸ் பண்ணவே கிடையாது.
ம்.
ம்.
அந்த மக்கள் அதனாலதான் துன்பத்திலையும் துயரத்திலும் உள்ளாடுறாங்க. அவ்வளவு குடும்பங்கள் செதஞ்சு போயிருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் அந்த குடிதான்.
ம். ஓகே, நீங்க ரெண்டு பேரும் சொன்னதுல இருந்து நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடிஞ்சது. ஒரு பக்கம் வந்து கட்சிகள் அவ்வளோ ஆர்வமா ஓட்டு கேட்கறதும் போன முறையோட இந்த முறை குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது, மக்களும் வந்து ரொம்ப அதெல்லாம் எதிர்பார்த்து இல்லை அப்படின்னு இருக்கு. ஆனா எல்லாரும் பத்தொன்பதாம் தேதி வந்து வாக்கு செலுத்த போறோம், அதுல எந்த மாற்றமும் இல்லை.
நீங்க?
நானும் செலுத்த போறேன். நான் என்னதான் பதினெட்டு வயசு ஆகலைன்னு சொன்னாலும் தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்கும், அதனால வாக்கு செலுத்த போறேன். எல்லாரும் வாக்குகளை செலுத்துங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு வந்து நம்புறோம். இதே மாதிரி நிறைய அனுபவங்கள் பத்தி நம்ம நிறைய பேசுவோம். கண்டிப்பா வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்போம் நம்ம மக்களோட. நன்றி, வணக்கம்.
நன்றி.